ஓம் சாய்நாதாய நமக. ஓம் சத்குருநாதாய நமக. ஓம் சீரடி வாசின சாய்பாபாவை போற்றி போற்றி. என் பேர் யோகநாதன். யோகநாதன் என் பேர். அரும்பாக்கத்தில் தான் வசிக்கிறேன். எனக்கு பாபா பண்ண மிரக்கல் எப்படின்னா, பாப் இங்கே பாபா பாபாவை எனக்கு முன்னாடி தெரியாது. பாபா பற்றி ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி நான் வீட்டில் ஒரு பூஜை பண்ணியிருந்தேன். பூஜை பண்ணி பூஜை பண்ணின்னு ப பூஜை பண்ணி பஜன் பண்ணியிருந்தேன். வேற சாமிக்கு நான் பண்ணியிருந்தேன். மொத்தத்தில் பண்ணின்னு இருக்கும்போது திடீர்னு வந்து கேட்டை தட்டினாங்க. சாய்பாபா வேஷத்தில் வந்தாங்க. சாய்பாபா சாய்பாபா டிவோட்டி மாதிரி வந்தார். சாய்பாபா மாதிரியே அந்த ட்ரெஸ்ஸில் வந்தார். வீட்டான் வந்து கேட்டை தட்டினார். கேட்டை தட்டும்போது நான் வந்து பூஜையில் இருந்தேன், பஜன்ஸ் பண்ணி வேறு சாமிக்கு. அப்போ வந்து கேட்டை தட்டி நான் வந்து சீரடியிலேருந்து வந்திருக்கேன் அப்படின்னாரு. சீரடியிலேருந்து வந்திருக்கேன்னாரு. நான் அதுக்கு வந்து என்னங்க வேணும் அப்படின்னா, அரும்பாக்கத்துல என் வீட்டுக்கு வந்தார்.
ஐயா எங்க வந்தாரு? சீரடி சீரடியில இருந்து வந்தேன்னு சொன்னாரு.
ஆமாம், சீரடியிலேருந்து அப்புறம் கர்நாடகா, மறுபடியும் கர்நாடகா சொன்னார். எனக்கு அவர் பாஷை புரியல. பாஷை புரியாத போது நான் சொன்னேன், எனக்கு உங்கள் பாஷை புரியல அப்படின்னு. அதுக்கு அவர் வந்து அப்புறம் நான் கேட்டேன், தெலுங்கு தெரியுமா உங்களுக்கு, தெலுங்குல பேசுங்கன்னாரு. அம்மா ஹிந்தியில் பேசினார். அப்புறம் தெலுங்கு வந்தார், தெலுங்கு பேசினார். தெலுங்கு பேசும்போது சரி நீ ஒரு இரநூறுபா டொனேஷன் போடு அப்படின்னாரு அன்னதானத்துக்கு. அன்னதானம் டொனேஷன் போட சொல்லும்போது நான் பத்து ரூபா கொடுத்தேன். பத்து ரூபா கொடுத்தா பத்து ரூபானா இரநூறுபா போடுன்னாரு. இரநூறுபா கொடுத்தேன். இரநூறுபா கொடுக்கறதுக்கு முன்னாடி அவர் வந்து உன் கையை காட்டுன்னாரு. கையை கையை காட்டுன்னாரு. கையை காட்டும் போது அந்த கையிலேருந்து அவர் விரல்ல இருந்து இந்த விரலை இப்படி வச்சு, இந்த விரல அவர் விரல்ல ஒண்ணுமே கிடையாது, அந்த விரலை வச்சு என் கையை காட்ட சொல்லி இப்படி அண்ணாரு. இப்படி அண்ணும்போது இந்த கையில இருந்து அப்படியே செந்தூரா குங்கம் அப்படியே சரு சரு சருன்னு வந்து கொட்டிடுச்சு. சரு சரு செந்தூரா குங்குமம் கொட்டிட்டு அது வந்து என் கையில அப்படியே கொட்டினாரு, அப்படியே பிடிச்சி. ரெண்டாவது மறுபடியும் அந்த செந்தூரா குங்குமத்தை கொட்டிட்டு மறுபடியும் இன்னொரு வாட்டி கையை காட்டினார். இன்னொரு வாட்டி கையை காட்டும் போது மறுபடியும் இப்படி விரல இப்படி அண்ணாரு. இப்படி அண்ணும் போது விபூதியா வந்து கொட்டிடுச்சு. அப்படியே சரு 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 சருன்னு விபூதியா கொட்டிடுச்சு. அது ரெண்டும் என் கையில கொடுத்துட்டு அப்புறம் பூ கொடுத்தாரு. பூ கொடுத்துட்டு அந்த பத்து ரூபாய் அவர் கையில கொடுத்தோம் பாருங்களா, அந்த பத்து ரூபாய் என் கையில கொடுத்துட்டு இது பத்து ரூபாய் இல்லை, இது பத்து லட்ச ரூபாய் வச்சுக்கோ அப்படின்ட்டு என் கையில கொடுத்துட்டு, நீ முடிஞ்சா ஒரு வாட்டி சீரடி வந்து என்னை பாரு, உன் பிரச்சனை எல்லாம் நான் தீர்த்துறேன் அப்படின்ட்டு போனாரு. அதுக்கப்புறம் தான் இந்த கோயில் கட்டினாங்க. இந்த கோயிலுக்கு கட்டி இந்த கோயிலுக்கு வரும்போது இங்கே ஒருத்தர் வந்து அன்னதான பிரசாதம் கொடுத்துருந்தாங்க எல்லாருக்கும். நீங்கள் எப்பவுமே இதே கொடுக்குறீங்களே சாம்பார் சாதம் இதுவும் எல்லாம் மாற்றி மாற்றி கொடுங்க, ஜனங்களுக்கு பிரசாதம் ஸ்வீட்டு கொடுங்க, ஒரு வாட்டி இதெல்லாம் கொடுங்க, கேசரி கொடுங்க அப்படின்னும் போது ஒருத்தர் வந்து இது பிரசாதம் தான், இது வந்து இது கிடையாது, நீங்கள் ஏன் அப்படி வந்து கேட்குறீங்க? இல்லைங்க, எனக்காக கேட்கல, மக்களுக்காக, நான் பக்தருக்காக கேட்குறேன். இது பக்தருக்காக கேட்குறேங்க நான், ஒரே இதுவாக கொடுக்காதீங்க அப்படின் போது கேசரி இது மாதிரிலாம் கொடுங்கன்னா கேசரிலாம் கொடுக்க மாட்டாங்க அப்படி இப்படின்னாரு அவரு. அதுக்கு அடுத்த வாரம் என்ன மிரக்கலன்னா, நான் அதே அடுத்த வாரம் இங்கே வரும்போது அவர் கேசரியில் கொடுக்க மாட்டேன்னாருல, ஒரு டிவோட்டி பைனாப்பிள் கேசரி சேர்ந்து இவ்வளோ பெரிய பாத்திரத்தில் எடுத்துன்னு வந்து அவர் மூலியமாகவே குடிக்க வச்சாங்க. இப்படி ஒரு மிரக்கல் பண்ணார் பாபா. அதுக்கப்புறம் என்னோட எனக்குள்ளே இருக்கிற பிரச்சனை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே தீர்த்துக்கினே வந்தார். இதுவரையும் தீர்த்துக்கினே இருக்காரு. நல்லா சந்தோஷம் நல்லா வச்சிருக்காரு. எனக்கு இருக்கிற ப்ராப்ளம்லாம் ஒன்றுமே தெரியாமல் அவர் கொண்டு போயின்னு இருக்கார். வந்து ஆறு வருஷத்துக்கு முன்னே அதை நான் சொன்னேன் பார்த்தீங்களா, வீட்டில் நான் ராமகிருஷ்ணா ப பஜன்ஸ் பண்ணிருக்கும்போது அவர் வந்து கேட்டை தட்டினார். கேட்டை த தட்டி
எப்படி அவர் உருவம் எப்படி இருந்தது?
உருவம் வந்து அவர் ஒரு ரொம்ப வயசும் இல்லை, ஒரு நடுத்தரமான வயசில் வந்தார். காவி உடை தான் போட்டுன்னு வந்தார். காவி உடை வந்து போட்டுன்னு வந்து எங்களை பேசினார்.
தலப்பா கட்டினாரு.
தலப்பா கட்டியிருந்தார். அப்படி வந்து தான் பேசினார். அதுக்கப்புறம் தான் அந்த விபூதி திருநாரெல்லாம் கையில் இப்படி பண்ணார்.
எப்படி இருந்தது அதை பார்க்கும்போது?
எனக்கு ரொம்ப சந்தோஷமா. ஆனால் எனக்கு என்னன்னா, அப்போ பாபா பக்தர் கிடையாது. நான் பாபாவுக்கு தெரியும் அவ்வளோ இதுவாக இருக்குது. பாபா கையில் சொல்கிறேன், பாபா ஐயா நான் உங்களை கும்பிட்டது இல்லை இது வரையும், எங்கள் பெரியம்மாலாம் உங்களை தான் கும்பிட்றாங்க பெரியம்மா வீட்டிலலாம், நீங்கள் அவங்களுக்கு போய் பண்ணலாமா அப்படின்னு. அப்படி சொல்லிட்டு எல்லாம் சேர்ந்துட்டு அவர் வெளியே போனார். போயிட்டு மறுபடியும் அவர் கேட்டாண்டு அப்படி போய் பார்க்கும்போது அவர் கூப்பிடணும்னு மறுபடியும் அப்படி பார்க்கும்போது அந்த பக்கம் வழி கிடையாது, இந்த பக்கம் தான் போகணும். அந்த செகண்டில் மறைஞ்சிட்டார், மறைஞ்சிட்டார் பாபா.
மறந்துட்டாரு. எங்க போனாரு?
தெரியல, அதை தான் நான் பார்க்குறேன். போய் தே பார்க்கும்போது ப மறைஞ்சிட்டார் அந்த செகண்டில். வெளியே கேட்டை விட்டு போனாருங்க. அதுக்கப்புறம் ஆள் இல்லை. நான் எட்டி பார்க்குறேன் அவர் கூப்பிடணுன்னு அந்த செகண்டில் டவுட் கேட்கறதுக்கு, அந்த செகண்டில் இல்லை இல்லை. அது முட்டு சந்து வேறு, அந்த பக்கம் போக முடியாது. இந்த பக்கம் பார்க்குறேன், இந்த பக்கம் இல்லை, ஆளே காணும்.
ஆளே காணோம். அன்னைக்கு எப்படி இருந்தது உங்களுக்கு?
இல்லை, ரொம்ப அதான் சொல்கிறேன், இப்பயே எப்படி அழுகுறேன்னு அப்படி தான் அன்றைக்கி அழுதேன். அப்படியே பார்க்கும்போது அப்படியே தனியாக வந்து ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.